ஓ இடையில நீங்கள் தேடி பாருங்க அடித்து அடிக்க ஒழும்பு ஒழம்பு நாங்கள் இணைக்க மாட்டோம் தப்பு வேணுன்ட்டு தேடி பாருங்கன்றதே மறைக்கு சொல்லியிருக்கோம் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வார இதை மக்கள் எல்லாம் ரோட்டை பிளக் பண்ணி நீங்கள் இதனைத்தான் கேளுங்க சொல்லி அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க அதில் நம்ம மறைத்து கேட்க அவருக்கு வாங்கி போகணும் வாகனத்தில் வாங்கி வெளியில வந்து சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போய் நின்று கொண்டு மெத்த ஆர்மி காரில் விட்டு கேட்டு பண்ணி போட்டு பெரியப்பமா அந்த கதை வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார் வெண்கல வீடியோ எடுத்து கொண்டு இந்த விடவும் ஃபுல்லாக பேஞ்சிருக்கு இருக்காங்க ஃபோட்டோ ஃபோட்டோவில் எடுக்கலாம் அமர்த்தி பார்த்தவங்க மெத்த கண்ணுக்களால் ரத்தம் வந்துருக்கு முகத்துக்களால் ரத்தம் வந்துருக்கு கம்பியால் எல்லாம் குத்தி அடையாளம் எல்லாமே இதுக்கு எங்கட சந்திக்கும் நியாயம் நீதி கிடைக்கணும் எங்கடாமிக்கு நீதி கிடைக்கணும் அதே நான் அந்த இராணுவத்தை நம்பித்தானே அந்த போல ஒட்டு சுட்டான் போலீஸ் அந்த இராணுவத்தை நம்பித்தானே அதுக்கு இருக்கிற குடும்பம் அவ்வளோ இருந்தவ அப்ப அப்படி இருக்கேக்க நீங்க கூப்பிட்டு தானே தம்பி வந்தவனுக்கு அதுக்கு முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இடதுகரை ராணுவ முகாமுக்குள் ராணுவத்தினரால் அடித்துக் கொல்லப்பட்ட குடும்பஸ்தரின் சகோதரர்கள் தற்போது அதிர்ச்சி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளனர் முத்தையன்கட்டு இடதுகரை ராணுவ முகாமுக்குள் இரும்புகள் தகரம் சேகரிப்பதற்காக ராணுவ சிப்பாய் ஒருவரால் கடந்த ஏழாம் திகதி வரவழைக்கப்பட்டதாக தெரிவித்து முகாமுக்குள் சென்ற அப்பகுதியைச் சேர்ந்த ஐந்து பேர் மீது ராணுவத்தினர் சரமாரியாக தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர் இதில் நால்வர் நிலையில் ஒருவர் காணாமல் போயிருந்தார் நேற்று முன்தினம் முழுவதும் அவரை தேடிய உறவினர்கள் ராணுவத்திடம் அவரை பற்றி கேள்வி எழுப்பியதோடு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் அறிவித்திருந்தார்கள் இந்த நிலையில் குறித்த குடும்பஸ்தர் நேற்று காலை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார் இது தொடர்பில் ஆறு ராணுவ வீரர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைகளிடம் பெற்று வந்திருந்த நிலையில் மூன்று ராணுவத்தினரை முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்திய போதோ எதிர்வரம் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார் அதேவேளை குறித்த இளைஞனின் உடலை உடற்கூற்று பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார் அதன்படி குறித்த சடலம் தொடர்பான உடல் கூறு பரிசோதனை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது குறித்த ராணுவ முகாமிற்கு சென்ற ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதோடு மற்றொரு நபருக்கு முதுகு பகுதிகளில் பலத்த காயங்கள் இருக்கும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று குறித்த சம்பவத்தில் முத்தையன்கட்டில் சிங்கம் கபில் ராஜ் என்ற முப்பத்தி இரண்டு வயதுடைய ஏழு குழந்தையின் தந்தையே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார் இந்த நிலையில் உயிரிழந்தவரின் தந்தை சகோதரர்கள் ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கையில் திருமணம் செய்து இரண்டு வருஷத்துக்கு மேலே அவையோட நாங்கள் நாங்கள் போய் போய் அவர் நல்ல மாதிரி அவன் அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும் இந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நடுவே சொல்லிவிணம் அதுக்குள்ளே வேலையில யார் தெரிகிறது அந்த கடலுக்கு போட்டு அடிச்சுடைக்கிறது மற்றது இப்போ இந்த தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக என்று சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு அப்போ அதால் அந்த ஏழாம் தேதி அவள் விட்ரோ பண்ணுறது சொல்லி இருந்தவையா அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பினுடைய வீடு அதால் சம்மண்ட வீடு கேம்புக்கு முன்னால் வேலையுக்கு கூப்பிடுறவையா விட்டு கூப்பிட்டு இவன் வேலையல் செய்து கொடுக்குறது போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்கிறவையா அந்த இதில் இவர் விட்டு அந்த ஏழாம் தேதி முன்பட்டு வேலை செய்தோட இருக்கிறார் வேலை இவ கோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்ருக்கேன் அந்த இடத்துல இவர் போகையில் அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கணும் இவர் அஞ்சு பேர் போனவன் அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ளே போனோட அடி தடி தொடங்கிட்டது அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டுருக்கணும் கூப்பிட்டு போட்டு என்ன அடிக்கிறீங்க என்னத்துக்கு அடிக்கிறீங்கள் என்று சொல்கிற இடத்துல நம்ம அக்காண்டு உடனே இவை மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு தம்பியால் அடிச்சவையான் அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறேன் அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான் விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கிழு தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் கொண்டு சேர்ந்து போயிருக்கணும் அங்கே தம்பியை கவனிக்கல ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை கொண்டு உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்கிறார சொல்லிருக்கிறாங்க ரெண்டு பேரில் அடிச்சு ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போறீங்க அதை விட ஓ அப்படிங்கிறதுக்கு இடையில நீங்கள் தேடி பாருங்க அடிச்சு அடிக்க ஒழும்பு வேணுன்ற நாங்கள் இணைக்க மாட்டோம் தப்பு வேணுன்ற தேடி பாருங்கன்றதே மறைக்கு சொல்லி இருக்கிறேன் நாங்கள் கூட அடுத்த நாள் அங்கே போய் பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம் பன்னெண்டு மணிக்கு போனால் ஆமி போமாண்டர் அங்கே இருந்து கேம்க்குள்ளேருந்து வாரேன் இறைக்கு மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் தான் கேளுங்கன்னு சொல்லி அப்ப நாங்கள் உள்ளுக்கு போனாங்க அதில் மறைத்து கேட்க அவருக்கு வாங்கி போகணும் வாகனத்தால் வாங்கி வெளியில வந்து சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போயிருந்து மற்ற ஆமிக்காரில் விட்டு லொக் பண்ணி போட்டு திரியமா அந்த எடுத்து வீடியோட எங்களை வீடியோ எடுத்து பண்ணிக்கிறேன் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லி அப்ப நான் இன்னொரு கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளுக்கு போயிட்டேன் எங்களோட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன் அவன் என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில விட்டு கேட்டை லொக் பண்ணிட்டு அங்கத்தையும் மக்கள் சொன்னது உள்ளுக்குதான் பின்னுக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடி நாங்கள் இல்லை அவ்வளோமுறை பாட்டில் சொல்லி இருக்கணும் அங்கே மக்களுக்கு சொல்லியிருக்கணும் ரெண்டு பேர்ல ஒரு ஆளை காப்பாற்றிட்டு எட்டேதி நாங்கள் விடிய இங்க இருந்து போயிட்டோம் போன இருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ள நின்று நாங்கள் நைட் எட்டு மணி பொறுக்க நாங்கள் அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டு இருந்த இடத்துல நாங்கள் நிக்கிறோம் நான் அதில எல்லாம் நிக்கிறேன் அண்ணா நாங்கள் எல்லாம் அதுலயே நிக்கிறோம் தடவி கொண்டு வெலை போட்டு ஒடிசுதான் போலீஸ் மத்தியானம் வந்து அப்புறம் அதுக்கு பிறகுதான் அந்த பொம்ற கூட்டி எங்கள் தம்பி இந்த வீட்டு கூட்டிகிட்டு வந்து அதில் அதுவும் வெறையில அவ வந்து வெறையலை அவையான் வரையில நான் ஐசிஆர்சிக்கு வவனியா ஐசிஆர்சிக்கு அடிப்பிச்சு அப்புறம் அங்கே இருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்புல இருந்து மேனேஜர் உழுவுக்கு கால் பண்ணி சுவர்க்கு அதை தான் பிறகு ராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே வந்தவன் இந்த வீட்டுக்கு வந்து தாங்களே இப்படி செய்த அப்படின்னு சொன்ன போலீஸ்காரன் சொன்னேன் மத்தியான பின்னே நம்ம மட்டும் பாருங்க பார்த்துட்டு நீங்கள் ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது குளத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி அப்போ அந்த வெலை போட்டு அண்ணா இரவு பன்னெண்டு மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்கே போயிருக்கணும் இரவு அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துல போயிருக்கணும் அவங்க மக்கள் துணவர் பிறகு விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி அண்ணா விடியப்புறம் போக பையனஞ்சி ஆம்காரில் கிட்ட பொடி மிதக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்க அந்த பின்பகம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்காக

இதுக்கு எங்கட சாந்திக்கும் நியாயம் நீதி கிடைக்கணும் எங்கட சாந்திக்கு நீதி கிடைக்கணும் அதே நான் அந்த ராணுவத்தை நம்பித்தானே அந்த போல ஒட்டு சுட்டான் போலீஸ் அந்த ராணுவத்தை நம்பித்தானே அதுக்கு இருக்கிற குடும்பம் அவ்வளவு இருந்தவ அப்ப அப்படி இருக்க நீங்க கூப்பிட்டு தானே தம்பி வந்தவன் உள்ளுக்கு அதுக்கு முன்னே சார் எங்களுக்கு அங்க ஊர் மக்கள் நீங்க உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து போனாங்க எங்களுக்கு அங்க நடவடிக்கை தெரியும் ஆமியை பிரிச்சு அங்க போங்க உள்ளுக்கு சொல்லி சொன்னேன் நாங்கள் அப்படி அது மாதிரி கோவில் ஆகணும் நாங்கள் பிறகு அவங்க எங்களை தூண்டி தாங்கள் போகிறதுக்கு நிற்கிறாங்களே சொல்லி நாங்கள் எங்களை யாருன்னு சொல்லி நீங்கள் ஒரு தடவை உள்ளே போக அதுக்கு பிறகு அந்த பொடி எடுத்து நாங்கள் வெளியில் பிறகு அங்கே மக்கள் தான் வீடு அந்த கேம்பை பூந்து அவளை ஆமிக்காரலையே பிடிச்சி அடித்து பிரச்சனை பட்டு தான் இவ்வளோ பெரிய நரேஜ் பண்ண என்னென்ன அது என்னென்னு சொன்னால் அந்த கிராம மக்கள் வந்து கேம்ப் இருக்க இருக்கக்கூடாது எடுக்க சொல்லி பிரச்சனை

நான் அக்கா முத்த அக்கா எனக்கு எனக்கு சுமல் டெலஸா அண்ணாது எதிர்மந்த சிங்கம் ராஜ் பொன்னுசாமி லோகசிங்கன்ற இப்படி ஏழாம் தேதி பின்னாலும் என்ன மூன்று ஏழாம் தேதி பின்னாலும் மூன்று மலை போல் இருந்தது அப்போ வர அப்போ எங்களை மகிண்ட போனில் தான் கோல் வந்து அப்போ என்னத்துக்குன்னு கேட்டேன் அப்பா ஆமியை இருக்கிறேன் என்னத்துக்கு இருந்தாங்க இப்படி தவறினாங்க வர சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் வேண்டாம் பெஷாமியிருக்க வீட்டானா அப்போ எங்கள் அண்ணன் வீட்டு பிள்ளைக்கு முப்பத்தொன்று ஒன்றாக இருந்தேன் அப்போ வேலைக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அங்கே வேலை செய்யக்கூடிய இவங்க ஃபோன் எடுத்துகிட்டு வேற இருந்தாங்க இருக்க அப்போ நான் சொன்னேன் வேணாம்னு சொல்லி நான் வந்து போய் அஞ்சு மணிக்கு போய் நாங்கள் எல்லோருமே குளித்தேன் வேலை செஞ்சாக்கிறேன் ரெண்டு போயி எங்கே மகிமார் மகமே குளிச்சிட்டு வந்தோடனே நான் வந்து சொன்னேன் அவங்க சொன்னேன் வாங்க முப்பத்தொண்டு கிட்டே போய் பந்தல் போகிறதா வாங்க பந்தல் போட போவோம்னு சொன்னேன் இது நான் வர முழுக்க மூணு நாலஞ்சு பேரும் போயிட்டாங்க போன பிறகு நான் அங்கே நின்றுட்டு வரேன் சத்தம் கேட்க நான் ஓடினேன் ஓடி போய் இன்னொரு பொடியுன்னு கூட்டிகிட்டு ஓடி போவோம் வெள்ளை தடுத்துக்கிட்டுவேன் அப்போ அந்த பொடி என்னென்ன வந்த பொடின்னு சொன்னால் மாமா அங்கே சத்தம் குளத்தில் சத்தம் கேட்கும் நாங்கள் எடுத்துகிட்டு தடுத்துகிட்டு போவோன்னு எடுத்துகிட்டு போவோம் அங்கே ஒருத்தருமே இல்லை போய் நாங்கள் போய் அப்போ போய் நான் தனியாக போய் நீஞ்சி வளர்த்தவங்க அங்கால விட்டு நாமே எங்களையும் வளர்த்தேன் வளத்துல லைட்டை பிடிச்சி தூசந்தில் பேசி கூப்பிட்டேன் எங்களையும் கூப்பிட்டு நாங்கள் கிட்ட போகலை அடிப்பான் நாங்கள் கிட்ட போகலை கிட்ட போகாமல் வளர்த்தவங்க அங்கால விட்டு நான் தண்ண தனியாக நெஞ்சி அந்த குளத்தில் நெஞ்சு எல்லாம் வந்து பார்த்தேன் நாங்கள் வெங்கனைக்கு இந்த ஆள் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் காட்டெல்லாம் போய் தேடி பார்த்தேன் ரெண்டு மணி மட்டும் நான் தேடி பார்த்துட்டு வந்து பேச சொன்னேன் நான் ஆ ஆளை காலையில் பொலிசுக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லி பொழுதுக்கு அடித்தோன்னே பொழுது வந்துச்சு நீங்கள் வந்து எந்தி போடுங்க பிடியை வந்து எந்தி போடுங்க அப்போ எட்டு மணி இப்போ எட்டு மணிக்கு நாங்கள் போய் எந்த திருப்பி தேடி பார்த்துட்டு எட்டு மணிக்கு நாங்கள் எண்டி போவேன் பொலுசு எந்தி எடுக்கலை வெண்டி எடுக்காமல் இந்த அவர் வெண்டி எடுக்கிறது டிஜா வந்தார் குளத்து போடி அங்கே அடிப்பா போ நடந்து பிரச்சனைக்கு வந்தார் போடி பார்க்குறது இந்த ஆளை பார்க்குறது வந்து பார்த்து சொன்னார் அப்போ போனாக்களை வந்து விசாரிச்சு சொன்னால் விசாரித்து வாங்க உங்களை விசாரிச்சு நாங்கள் நான் வாக்குமாரி உருவாங்க உன்னை விசாரிச்சுட்டு வந்த மாதிரி அவங்க புலசாக சொன்னார் நீங்கள் இறங்கி பாருங்கள் தான் நீங்கள் சொன்னால் எங்கள் அங்கே சேர்ந்து முத்தியான குளத்தில் ஒரு அஞ்சூறு பத்தாயிரம் வலை போட்டு இழுத்து எல்லா இடத்தையும் பார்த்தோம் அஞ்சு பின்னாறு ஆறு மணி மட்டும் இழுத்து பார்த்தோம் இழுத்து பார்த்துட்டு எங்களுக்கு வேறு அப்போ சொன்னாங்க நாங்கள் ராணுவத்தாலாக தான் ராணுவத்தால தான் இருக்கும் வேறு அதெல்லாம் இல்லை குளத்தில் இல்லைன்னு சொல்லி முதல்ல அங்கத்தவரை சொல்லி நாங்கள் எல்லோருக்கும் சொல்லி ராணுவத்தால தான் ஆள் வச்சுருப்பாங்க நீங்கள் ராணுவத்துறைக்காரங்க நாங்கள் சொன்னாங்க சொல்லாவே சொன்னாங்க நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த நாள் நாங்கள் எங்கள் அங்கே சேர்ந்து குளத்துல ஒரு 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 ஆளாக போய் போய் பார்த்துட்டு வந்தால் பொடி இல்லை ஆழ்வாரே இல்லை சரியாக ஆறு மணிக்கு ஒரு எங்கள் ஒரு அங்கே தவிர உங்கள் பொடியும் போக கூட ஆமி ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பதினஞ்சு ஆமி பதினஞ்சு போட்டுவிட்டு இந்த பாங்க பொடி அடைஞ்சு கிடக்குன்னு சொல்ல போய் பார்த்துனாங்க பொடி அடைந்தால் பொடி தான் சிறந்தது ஆனால் பொடியை அவங்க அடித்து போட்டுவிட்டு குப்ப வெயிலில் போகிறது தான் ஓ காயம் புல்லாம் மூந்தி புள்ளா பார்க்குறேன் அந்த மூவத்தில் பார்த்தோன்னே அவங்க கண்டுருவோம்னு சொல்லி தான் குப்பரை பொடியை போட்டு போனது ஆனால் இவ்வளோ தண்ணி வந்து தான் இருந்தேன் அந்த இடத்துல எல்லாருமே நின்று அந்த இடத்துல அந்த பொடி இருந்த இடத்துல சும்மா ஒரு இடம் அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே தேடி இருக்கணும் நிலை போட்டு தேடி அவடங்கு போவே இல்லை குப்பரை கொண்டு வந்து போட்டுருந்தேன் இல்லை ஆனால் இவங்க தான் தவறான சொல்லி போன் பண்ணி கூப்பிட்டு தான் சரி சரி மற்றபடி வேறு வேற ஒண்ணு அந்த முன்னோர் பொடியினருக்கும் அடித்து அவர் நான் ஹாஸ்பத்திரியில் இருக்கார் மாஞ்சு ஹாஸ்பத்திரியில் இருக்கார் எடுத்து பிடிச்சிட்டு நான் பறிக்க நான் என்ன வளர்த்து எடுத்துகிட்டு போனேன்னா இவர் தனிக்கலேருந்து போறாரு தனிக்குலேருந்து நீறாரு தனிக்குலேருந்து நான் பலத்தெடுத்துட்டு போனேன் இந்த பொடியை பறிக்க கூட நான் நினைச்சேன் வளத்துலேருந்து வளர்த்தெடுத்துட்டு போனால் இவர் எங்கள் நிற்கிறாரான்னு கூப்பிட்டு போகிறேன் என்னை தோசை லைட்டை பிடிச்சி கூப்பிட்டுட்டார் நான் பார்த்தேன் எனக்கு அடிக்க போறேன் நான் கொண்டே வளர்த்தாங்க விட்டு நான் தட்ட தனியாக நீஞ்சி வந்தேன் நான் குளத்தில் நீஞ்சி வந்து அந்த இடத்துல இருந்து நான் பார்த்தேன் எல்லா பார்த்தேன் அந்த இடம் உளவும் இல்லை பேர் தான் நாங்கள் வளர்ந்தோம்